இதில் வந்து நான் தான் எப்பவுமே சொல்கிறது உண்டு, இந்த கலவரத்துக்கோ பிரச்சனைக்கோ அரசியலுக்கோ மதம் கிடையாது. அங்கே வந்து அதிகாரம், பணம். பங்களாதேஷ் வந்து உண்மையிலேயே நம்ம இந்தியாவுக்கு எப்பவுமே ஆதரவான நாடு, எப்பவுமே. ஆனால் அந்த ஆதரவாக இருந்துச்சுன்னா யாருக்கு பிடிக்காது? அமெரிக்காவுக்கு பிடிக்காது. இது வந்து கண்ணை உறுத்திருச்சு. யார் கண்ணை உறுத்துச்சு? அவன் தான் இந்தியா சா சார்ந்தவன் அப்படின்னு சொன்னா அங்கே வந்து அடிக்கிறாங்க. ஒருத்தனை வந்து எரித்து மரத்து மரத்தில் வந்து கட்டி தூக்கி போட்டு இதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து அவங்க தூண்டி விடுறது. அங்கே தூண்டி விடுறது யாருன்னா, அந்த அவன் பேர் வந்து ஷரீஃப் ஒஸ்மான் ஹாதி. அவன் தான் வந்து முன்னாடி லீட் பண்ணான். அவனை வந்து அமெரிக்கா வளர்த்து விட்டது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இந்த பையன் வந்தா முப்பத்தி மூணு வயசு அவனுக்கு வந்து அந்த ஷரீஃப்க்கு, ஷரீஃப் உமர் உஸ்மான் ஹாதி, அவன் வந்து விட்டால் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, அமெரிக்கா கை ஓங்கிட்டே இருக்கும் அப்படின்னு ரா வந்து கரெக்டாக பிளான் பண்ணாங்க. ஆளுக்கு ரெண்டு பேரை செட் பண்ணாங்க. இப்போ
ஒரு இந்தியா அப்படி எதிர்வினை கொடுத்தால் பங்களாதேஷ் நிலைமை என்ன ஆகும்?
ஒன்றும் இல்லை, இந்த பங்களாதேஷ் வந்து அடங்கித்தான் போவாங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர்.
பங்களாதேஷ் இந்தியாவோடு மிக நட்புறவோடு இருந்த ஒரு நீண்டகால நட்பு கொண்ட ஒரு நாடு.
ம்
ஷேக் ஹசீனா அந்த பதவி விலகலுக்கு அப்புறம் அவங்க நாடு நாடு கடத்தப்பட்டதுக்கு பிறகு தொடர்ந்து பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு ஒரு மோதல் போக்கு வருகிறது போல ஒரு அசாதாரண சூழ்நிலை இன்னைக்கு பங்களாதேஷ்லையும் இருக்கு. அது இந்தியாவுக்கு எதிராகவும் மாறி இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
பெரிய கலவரம் நடந்து முடிந்து பிறகு இரண்டாவது முறையும் கலவரமாக வெடித்திருக்குது. இப்போ அங்க பங்களாதேஷ்ல என்ன நடக்குது, இந்தியாவுக்கு எதிராக அங்க மாறி இருக்கிறதை எப்படி பார்க்கறது?
இதுக்கு வந்து எப்படின்னா, பங்களாதேஷ் வந்து உண்மையிலேயே நம்ம இந்தியாவுக்கு எப்போவுமே ஆதரவான நாடு, எப்போவுமே. ஆனால் அந்த ஆதரவாக இருந்துச்சுன்னா யாருக்கு பிடிக்காது? அமெரிக்காவுக்கு பிடிக்காது, பக்கத்தில் இருக்கிற சைனாவுக்கு பிடிக்காது. ஓகே, அப்போது என்ன செய்வாங்க வந்து ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவுக்கு ஆதரவு, இந்தியாவிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வாங்க, நீங்கள் வந்து ரா மெட்டீரியல் கொண்டு வாங்க, எல்லாம் செய்யுங்க, நான் வந்து இந்தியாவுக்கு வந்து ப்ரோ இந்தியா இந்தியன் அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனா வந்து ரொம்ப. ஆனால் அது பண்ணதுனால என்ன நடந்துச்சுன்னா, இது வந்து எப்படி சொல்லலாம்னா, முன்னாடி வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, இந்தியாவை, ஏன்னா பெங்காலிஸ் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்தியாவை சேர்ந்தவங்க வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்காலில் பெங்காலிஸு, இவங்க பங்களாதேஷில் உள்ள பெங்காலிஸு. ஓகே, இங்கே வந்து இந்துக்கள் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க. அங்கே வந்து நிறைய மெஜாரிட்டி முஸ்லீம் இருக்காங்க, அங்கேயும் இந்துக்கள் இருக்காங்க. இப்படி இருந்துச்சா? இந்த மாதிரி இடத்துல வந்து முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, பங்களாதேஷில் வந்து பயங்கரமான வறுமை. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து ஒரு தலைவன் எப்பவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷனரி லீடராக இருந்தால் அங்கே கலவரம் நடக்காது, பிரச்சனை வராது. அங்கே சாதாரண நிலமாக இருந்தால் அதை வந்து பண்படுத்தி நல்ல அக்ரிகல்ச்சர் நிலமாக்குவாங்க. வேறு அக்ரிகல்ச்சர் பண்ண முடியாத இடத்துல வந்து இண்டஸ்ட்ரி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க, டூரிசம் டெவலப் பண்ணுவாங்க. இப்படி நிறையா இருக்கும். அங்கே வந்து இதுக்கு முன்னாடி வந்து பெரிய விஷனரி லீடரே இல்லை. அப்போ இருக்கிற மக்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஒரு மாதிரி கல்வி அறிவு இல்லாமல், அல்லது படித்தா கூட முட்டாள்களாக, அவங்க ரொம்ப ஒரு மாதிரி தத்தியாக இருந்தாங்க. ஆனால் ஷேக் ஹசீனா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பார்த்தாங்க, சரி இங்கே வந்து இந்த மக்களுக்கு வந்து இது கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லது. அப்புறம் வேலை வாய்ப்பு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கல்வி வந்து உயரும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை என்ன சொல்லுவோம்னா, திருப்பூர், திருப்பூரோட பின்னலாடை அது வந்து நிறைய வந்து பங்களாதேஷுக்கு போச்சு. என்ன காரணம்னா, நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து எண்ணூறு எழுநூறுவா எண்ணூறுரூவா இங்கே சம்பளம் அப்படின்னா, நீங்கள் அப்படியே பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸ் இதே அளவு வேலை பார்ப்பாங்க, முந்நூறுரூவாய்க்கு வேலை பார்க்குறாங்க.
ஆமா.
ஓகே, அப்போது லேபர் வந்து சீப் லேபர். இது வந்து அவங்கள சீட் பண்ணுறோமா அப்படின்னா ஒரு வகையில் பார்த்தா சீட்டிங் தான். ஆனால் இன்னொரு வகையில் பார்த்தா நம்ம வேலைவாய்ப்பு கொடுக்குறோம். இதே வேலையை பங்களாதேஷில் வந்து முந்நூறுரூவாய்க்கு, இந்தியாவில் வந்து எழுநூறுவாய்க்கு இந்த வேலையை வந்து நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கிற லோக்கல் அரப்ஸ்ட்டை போனீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஏழாயிரரூவா கேட்பாங்க. இதே நீங்கள் வந்து யூகேல அமெரிக்காவில் போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரரூவா கேட்பாங்க. சும் உதாரணத்துக்கு இது சொல்கிறது. அப்போ என்னென்னா அதே வேலை தான்.
ம்.
அப்போது இது வந்து இவங்களை சீட் பண்ணுறதா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த ஏரியாவில் இந்த ரீஜனில் அவங்க மேன் பவர் வந்து சும்மா இருக்க மேன் பவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறது முதல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி முந்நூறுரூவா வாங்குறாங்களா, அடுத்த சில வருடங்கள் கழித்து நானூறுரூவா ஐநூறுரூவா வாங்குவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
இல்லை, இது இது கடந்த காலம் நடந்தது. இப்போ இந்தியாவுக்கு எதிராக மனநிலை மாற்றியதுக்கு என்ன காரணம்?
அதான் அப்படி வந்ததுன்னா இது வந்து கண்ணை உறுத்திருச்சு. யார் கண்ணை உறுத்துச்சு? அமெரிக்காவோட கண்ணை உறுத்துச்சு.
ம்.
அப்புறம் இவங்கள சீனாவோட கண்ணை உறுத்துச்சு.
சீனா.
எப்போவுமே வந்து சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆகாது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்து சீனா வந்து இந்தியாவுக்கு ரொம்ப அகேன்ஸ்டாக இல்லை. அப்போ யார் கண்ணை உறுத்தும்? இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேர்ந்துட்டா யாருக்கு பிரச்சனை? அமெரிக்காவுக்கு பிரச்சனை. ஏன்னா இங்கே வந்து உலகத்தில் நம்பர் ஒன் பாப்புலேஷன், அடுத்த லெவலில் இருக்கிற சைனா வந்து நம்பர் டூ பாப்புலேஷன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாலே thirty percent of the world population வந்து இந்த ரெண்டு கண்ட்ரியும் வந்து கவர் ஆயிடுது. அப்படி வர்ற இடத்துல வந்து இங்கே வந்து ப்ரொடக்ஷன் இருக்குது, வான வானவியல் வந்து பயங்கரமாக இருக்கும், இண்டஸ்ட்ரி இருக்குது, கம்ப்யூட்ரு கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இதுன்னு எது எடுத்தாலும் வந்து இந்தியாவும் சீனாவும் போட்டி போட்டு வருது. சீனா வந்து நம்மளோட கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருந்தால் கூட இந்தியா வந்து சளைச்சது இல்லை. அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்ம மேனுஃபேக்சரிங்கில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை.
ம்.
ஆனால் சாஃப்ட்வேர் இது நம்ம மேன் பவர் இதெல்லாம் இருக்க, நம்ம மேன் பவர் வந்து இன்னும் நிறைய சேனலைஸ் பண்ணலை. இன்னும் வந்து கொடி பிடிக்கவும் ரைட்டு இது அலையிறதுக்கும் பண்ணுறோம். சைனாவில் வந்து அதை அலோவ் பண்ணுறது இல்லை அப்படி வச்சுக்கோமே. அப்போ இது வந்து யார் கண்ணா? அமெரிக்கா கண்ணை உறுத்துச்சு. இந்தியா வந்து எப்பவும் அமைதியாக விட்டால் வளர்ந்துடும், வளர்ந்தா அமெரிக்காவுக்கு எதிராக ஆயிடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து ரஷ்யாட்ட வந்து இணக்கமாக இருக்கும், ஈரானில் பெட்ரோலியம் ப்ராடக்ட் வாங்கினோம், இவங்க அமெரிக்கா சொன்னதெல்லாம் நிறுத்தி வச்சுருக்கோம், டெம்பரவரியாக நிறுத்தி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்தியா வந்து அஜிடேட் பண்ணணும். சைனா வந்து அஜிடேட் பண்ணுறதுக்கு என்னென்னவோ ஐநூறு பெர்சன்ட் டேரிஃப்லாம் போட்டு பார்த்தாங்க. நீ போடான்னு சொல்லிட்டு உனக்கு நான் வந்து டேரிஃப் போடுறேன் அப்படின்னு நம்ம திருப்பி படித்த உடனே அவங்களுக்கு மினரல்ஸ் பிரச்சனை வந்துச்சு. அந்த ரேர் எர்த் மினரல் இருக்கு இல்லையா, அது இருந்தால் தான் வந்து ராக்கெட் விட முடியும், ஃபைட்டர் ஜெட்டு எப்படி எல்லாமே அதுக்கு தேவைப்படுது.
சைனா திருப்பி அடித்த உடனே சைனா வந்து ஒன்றுன்னா வந்து ஒன்று தொடரலப்பா அப்படின்னு அமைதியை வந்து சைனா வந்து ஒதுக்கி விட்டுட்டு இந்தியாவை அடிக்கிறாங்க. இந்தியா இந்தியா வந்து சைனா ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக இது ஒன்று சேர்ந்தா ரஷ்யாவுக்கும் நல்லது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து ஆதரிக்கிறாங்க இந்த ஒன்று சேர்றதை.
ம்
ஏன்னா நமக்கு வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்குல்ல, அதில் இந்தியாவும் சைனாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது அமெரிக்காக்காரனை உறுத்துச்சு ஒரு பக்கம், இங்கே இவங்களை வச்சு அடித்து பார்த்தாங்க பாகிஸ்தானை வச்சு. நம்ம திருப்பி அடித்த அடியில் வந்து பாகிஸ்தான் வந்து ஏற்கனவே இருபது வருஷம் பின்னாடி இருக்காங்க, அப்புறம் எந்திரிக்க முடியல. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒன்று சொ இதில் சொல்லணும், பாகிஸ்தானில் இடையில அமெரிக்காவுக்கு எதிராக அல்லது அமெரிக்காவுக்கு எதிராக சொல்ல முடியாது, இந்தியாவுக்கு ஆதரவாக நேர்மையாக கரெக்டாக ஓரளவு ஜென்யூனாக இருந்த ஆட்சியாளர் யார் தெரியுமா? இம்ரான்கான்.
ம்
அப்படி இருந்தால் என்ன ஆகும், பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு வந்து நெருக்கமாயிட்டா பிரச்சனையாச்சே அப்படின்னு தூக்கி உள்ளே போட்டு எலெக்ஷனில் போட்டிவிட முடியாமல் இன்றைக்கி ஷேக் ஹசீனாவுக்கு என்ன பண்ணியிருக்காங்களே, அவங்களோட அவாமி லீக் வந்து தடை பண்ணிட்டு பார் பண்ணிட்டாங்க, எலெக்ஷனுக்கு போட்டிவிட முடியாது. அவங்களுக்கு வந்து டெத் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, இருபத்தோரு வருஷம் ஜெயில் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்து இந்தியாவில் இருக்காங்க. இந்தியா ஒழுங்காக திருப்பி கொடுன்றாங்க, இந்தியா தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்தியா எதிர்த்து பங்களாதேஷ் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் இதை கேட்குறது ஏன் கேட்குறாங்க தெரியுமா? அமெரிக்கா கேட்க வைக்கிறாங்க.
ம்
அப்போது அமெரிக்காவோட அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த பார்க்கிங் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, குலைக்கிற நாய் தான் வந்து பங்களாதேஷ். அவங்க வந்து இந்தியாவை அஜிடேட் பண்ணணும். ஒரு பக்கம் அங்கே பாகிஸ்தானை வச்சு அஜிடேட் பண்ணுறாங்க, இந்த பக்கம் வந்து பங்களாதேஷ் அஜி அஜிடேட் பண்ணணும் சொல்லணும்.
அங்க மத சிறுபான்மையினரை குறிப்பாக பங்களாதேஷ்ல வந்து இந்துக்களை வந்து மத சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் நடக்கிறதா வருது.
நடக்குது
இது அந்த அளவுக்கு போனதுக்கு என்ன காரணம்?
நடக்குது. என்ன பிரச்சனைனா, நம்ம மக்கள் வந்து ஜெனரலாக அந்த மாப் மென்டாலிட்டி, கூட்டத்தில் கலவரம் பண்ணுற மென்டாலிட்டி நம்ம எல்லாருக்குமே உண்டு. அது வந்து ஹிந்துக்களுக்குன்னு இல்லை, முஸ்லீம்களுக்குன்னு இல்லை, கிறிஸ்டின் எல்லாருக்குமே உண்டு. அது வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து ஹிந்துக்கள் வந்து முஸ்லீம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க இல்லையா, அது சில ஊர்கள் வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்காங்கன்னா ஹிந்துக்கள் அடிப்பாங்க.
ம்
அந்த மாதிரி மாப் மென்டாலிட்டி, அந்த மென்டாலிட்டி சாதாரண போயிட்டு இருக்க இடத்துல மாமன் மச்சானா அண்ணன் தம்பியை பழகிட்டு இருக்க இடத்துல திடீர்னு வந்து ஏ அவனுக்கு அவன் உனக்கு எதிரிப்பா, அவன் தான் இந்தியா சா சார்ந்தவன் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அடிக்கிறாங்க. ஒருத்தனை வந்து எரித்து மரத்து மரத்தில் வந்து கட்டி தூக்கி போட்டு இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து அவங்க தூண்டி விடுறது. அந்த தூண்டி விடுறது யாருன்னா அமெரிக்கா தூண்டுறாங்களா அல்லது இந்தியாவோட ரா தூண்டுறாங்களா, இவங்க தூண்டுறாங்க, இதெல்லாம் தெரியாது. என்ன என்னென்னா ஷேக் ஹசீனா வந்து நாடு கடத்தியாச்சா, இப்போ அந்த நாட்டில் வந்து ஸ்டூடெண்ட்டு அந்த அந்த நேஷ்னல் பார்ட்டி ஒன்று இருக்காங்களே, ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டி, அதை வந்து லீட் பண்ண காரணமான அந்த அவன் பேர் வந்து ஷரீஃப் ஒஸ்மான் ஹாதி, அவன் தான் வந்து முன்னாடி லீட் பண்ணான்.
அந்த போராட்டத்துக்கு காரணமானவர்
அவனை வந்து அமெரிக்கா வளர்த்து விட்டது.
ம்
ஓகே, அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல வந்தேன். நம்ம முகமது யூனுஸ் இப்போ இருக்கிற சீஃப் அட்வைசர், தற்கா ஆமாம் தற்காலிகம் பட் சீஃப் அட்வைசர் பேர், அவருக்கு வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பல வருடங்களுக்கு முன்னாடியே நோபல் பரிசு கொடுத்தாங்க.
தற்காலிக ம்
யாராவது ஒருத்தருக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்குது, ஒரு சாதாரண வளரும் நாடு இல்லை அண்டர் டெவலப்மெண்ட் கண்ட்ரிலேருந்து ஒரு பெரிய எழுத்தாளர், ஒரு பெரிய ஆரேட்டர், ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட்டு அப்படின்னு யாருக்காவது நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னா அதை வந்து நம்ம சந்தேக கண்ணோடு பார்க்கணும். இது இவருக்கு வந்து முகமது யூனுஸ்க்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஷேக் ஹசீனா வந்து போராட்டத்தை ரெடி பிளான் பண்ணி மக்களை வந்து தூண்டி விட்டு அவங்கள வந்து நாடு விட்டு வெளியே ஓடுற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து வெனிசுலாலையும் அதே மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க சமாதானத்துக்கு.
ம்.
இவருக்கு ட்ரம்புக்கு கிடைக்கும்னு பார்த்துருந்தார், அவரை விட்டு போட்டு வெனிசுலா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அடுத்து வெனிசுலா கை வைக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஓகே, ஸோ நோபல் பிரைஸ் ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அதை வந்து சந்தேக கண்ணோட தான் பார்க்கணும்.
ம்.
அப்படி நோபல் பிரைஸ் வாங்கின ஒருத்தர் தான் வந்து முகமது யூனுஸ். அந்த ஆள் வாங்கிட்டு இப்போ வந்து அமெரிக்கா என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து வாழ வாழ ஆட்டிட்டு நிற்கிறாங்களா. இப்போ என்னாச்சு, ஸ்டூடெண்ட் இந்த ஆள் வந்ததுக்கு அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனை. ஏன்னா அதாவது நமக்கு வந்து ஒரு நாடு வளரணும் அப்படின்னா இண்டஸ்ட்ரி எல்லாமே டெவலப் ஆகணும், அமைதி வேணும்.
ம்.
அமைதி இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கல்லூட்டு எரிஞ்சுக்கிட்டு கலவரம் கலவரம் பண்ணிட்டு கூட்டம் கூட்டமாக வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தால் எங்கே இருக்கும்? அந்த அம்மா வந்து பயங்கர அடக்குமுறை அடை அடக்கி வச்சிருந்தது. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து அடித்தா தான் அடங்குவாங்க அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து உலகம் பூரா சாதாரண மக்களுக்கு உண்டு. அதுக்கு எல்லாத்தையும் அடிக்கணும் அப்படி இல்லை, கட்டுப்பாடு. இங்கே நம்ம வந்து இங்கே வந்து ரோட்டில் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறோம். இதே துபாயில் சிங்கப்பூரில் போனால் நடக்க மாட்டோம். காரணம் என்னென்னா தண்டனை உண்டு. தண்டனைக்கு பயப்படாத மனிதனே கிடையாது. நம்ம மேலே தண்டனை இல்லை. அங்கே வந்து இப்போ பங்களாதேஷில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தமாக வந்து மாப் மென்டாலிட்டி எல்லாம் வந்து அலையிறாங்களா. சரி, இவன் வந்து அடுத்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக பிரைம் மினிஸ்டராக வந்து நிற்க போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே இந்தியா வந்து பார்த்தாங்க, சரி இவனை விட்டோம்னா அடுத்து நம்மளை சீரழிச்சிருவாங்க. ஏன்னா அந்த சைட்லேருந்து எப்போ பார்த்தாலும் குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தால் பிரச்சனை வந்துடும். அதாவது என்னைக்கு வந்து பங்களாதேஷோட ஆட்கள் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து பொழப்பு தேடி வந்தாங்களோ அதெல்லாம் மாறி வெஸ்ட் பெங்கால் ஆட்கள் வந்து பங்களாதேஷுக்கு பொழப்பு தேடி போனாங்க ஷேக் ஹசீனா பீரியடில். அது அது நடந்துச்சு, பெருசு அளவுக்கு இல்லாட்டாலும் நடந்துச்சு.
ம்.
இப்போ பங்களாதேஷ்காரங்க வந்து ஓகே நமக்கு இங்கே நல்லா இருக்குது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், இந்தியா வேண்டாம், இந்தியா மோசம்னு சொல்ல வரல, என் நாடு எனக்கு போதும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஓரளவு நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்போது வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற பங்காளி இருக்காங்களே, ஏன்னா பங்களா பேச பங்களா லாங்குவேஜ் பேசுவாங்கல்ல, அவங்க வந்து இங்கே வந்து பங்களாதேஷுக்கு போகிற அளவுக்கு வந்தாங்க. இந்த அம்மா வந்து சொல்லி முடிச்சிட்டாங்களா. இப்போ என்னாச்சு, இந்த பையன் வந்தா முப்பத்தி மூணு வயசு அவங்க வந்து அந்த ஷெரீஃபுக்கு, ஷெரீஃப் உமர் உஸ்மான் ஹாதி, அவர் வந்து விட்டால் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, அமெரிக்கா கை ஓங்கிட்டே இருக்கும் அப்படின்னு. இது வந்து கேள்விப்படுற கான்ஸ்பிரசி தான். ரா வந்து கரெக்டாக பிளான் பண்ணாங்க, ஆளுக்கு ரெண்டு பேரை செட் பண்ணாங்க. இது என்ன, அவன் சுடப்பட்டு இறந்த ஹாதியும் முஸ்லீம், சுட்ட ரெண்டு பேரும் முஸ்லீம்.
ம்.
ஓகே, இதில் வந்து நான் தான் எப்போவுமே சொல்கிறது உண்டு, இந்த கலவரத்துக்கோ பிரச்சனைக்கோ அரசியலுக்கோ மதம் கிடையாது. அங்கே வந்து அதிகாரம், பணம். ஓகே, அமெரிக்காக்காரன் வந்து இவ அமெரிக்கா வந்து கிறிஸ்தவ நாடு, அவன் என்ன சொல்கிறான், இங்கே முஸ்லீம் நாட்டில் வந்து நான் ஆதரவு கொடுக்குறேன்றான். இந் இந்தியா வந்து மெஜாரிட்டி இந்துக்கள் நிறைஞ்ச நாடு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா வந்து ஒரு முஸ்லீம் ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ என்ன சொன்னீங்கன்னா அரசியலுக்கு அரசியல் அதில் எடுத்தீங்கன்னா அதிகாரம், பணம், அரசியல், இதுக்கு வந்து மதம் கிடையாது.
ம்.
ஓகே, இந்த மாதிரி வந்துருச்சா. சரி, இவன் ஒருத்தன் வந்து சு சுடப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அங்கே வந்து இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க. இறந்து போனால் பயங்கரமான கூட்டம். எப்படி கூட்டம் வரும் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் போல் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. யார் நம்ம ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்ரு ஸ்டூடெண்ட்டு தலைவரை சுட்டாங்கப்பா, இறந்து போட்டான் அப்படியே நீ வா நீ வா, வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்கல்ல. வேலை வெட்டி இருந்துச்சுன்னா அவங்க வந்து வர மாட்டாங்க. எனக்கு வந்து இங்கே மேனேஜர் திட்டுவான், எனக்கு வந்து இன்றைக்கி சம்பளத்தை பிடிப்பான், நாளைக்கு வந்து வீட்டில் வந்து பட்டினி கிடப்பாங்க அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு காட்டாந்தனமாக வந்து மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் எல்லாம் கூடுறாங்க கூடுறாங்க, பயங்கரமான கூட்டம். அதில் முடிஞ்சு போச்சு, அவனை வந்து புதைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்
சரி, அப்போ இன்னும் இன்னொரு ஸ்டூடெண்ட் ரிப்போ தலைவர் வர்றான். அப்புறம் முகமது முத்தலிப் செக்தின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு இஸ்லாமிக் பேர் வந்து ஓகே, அது வெளியில் எல்லாம் தேவையில்லை. முகமது முத்தலிப் அடுத்ததுக்கு எமர்ஜ் ஆகி வர்றான். ஏன்னா அவன் வந்து கொம்பு சீ விட்டே இருக்காங்க. இதுக்கு மெயினாக பின்னாடி இருக்கிறது அமெரிக்கா. சைனா வந்து வேடிக்கை பார்க்குறான். ஆனால் சைனாவுக்கு வந்து இவனை வந்து பெருசாக கொம்பு சீ விட்டு இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வந்து கலவரம் பண்ணிகிட்டே இருந்தால் சைனா வந்து டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி சைனாவுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக ப இது ஆயுதம் விற்கணும் அப்படிங்கிறதுல பெருசாக இல்லை.
ம்
ஏன்னா அதிகபட்சம் போனால் வந்து பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்கலாம், பங்களாதேஷ்க்கு ஆயுதம் கொடுத்து என்ன செய்ய போகிறாங்க?
ம்
ஸோ சைனாவோட எண்ணம் வந்து சைனா வந்து இந்தியாவுக்கு எதிரானது தான். ஆனால் அமெரிக்கா அளவுக்கு மோசமானது இல்லை.
இப்போ அங்க இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினருடைய தாக்குதல் நடக்குது. இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்தியா வந்து இப்போ அதுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுவதற்கோ இந்தியா இந்த விஷயத்துல என்ன மாதிரி விஷயங்களை அடுத்த கட்டமா செய்யும்?
இல்லை, இப்போ வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து அங்கே இருக்கிற நம்ம இது க எம்பசி மூலமாக அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு எல்லாம் சொல்லி போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க, இந்தியா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கு அப்படின்னா இந்த கலவரம் பண்ண ஆட்களை அடக்க வருவாங்க, அடக்குவாங்க. என்ன நடந்தாலும் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வந்து அடிக்கிறான் இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம். நீங்கள் காட்டில் வேட்டையாடுற இதை பார்த்தீங்கன்னா ஒரு மிருகத்தை இன்னொரு மிருகம் துரத்தி போய் வேட்டையாடும். அதுக்கும் இந்த ஆறறிவு படைத்த மனுஷனுக்கும் நீங்கள் வந்து மதத்தை விட்டுருங்க, இங்கே நடந்தாலும் சரி, பங்களாதேஷ் நடந்தாலும் சரி, பாகிஸ்தான் நடந்தாலும் சரி, பாகிஸ்தான் எல்லாருமே முஸ்லீம் தான். அங்கே ஏன் வந்து பஞ்சாப்லேயும் சிந்துலேயும் பலூச்சிஸ்தான்லேயும் வந்து சண்டை நடக்குது?
ம்
ஏன் ஆப்கானிஸ்தானில் முஸ்லீம் தான் இருக்காங்க? பட்டான்ஸு அந்த ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏன் பிரச்சனை வருது? இங்கே மதமே கிடையாது. எப்பவுமே சொல்கிறது உண்டு. நமக்கே பொதுவாக வந்து புது பின்னூட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து முஸ்லீமு இப்படியா அப்படிலாம் கிடையாது. எந்த மதமும் இங்கே வந்து உயர்வு தாழ்வே கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மதம், அது மனசுக்குள்ளே இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான்.
ம்
அதனால் இங்கே வந்து பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, இது உண்மையிலேயே இது ஷேக் ஹசீனா வந்து கண்டினியூ பண்ணியிருந்தா அந்த நாடு, பங்களாதேஷ் நாடு உண்மையிலேயே வறுமை வந்து இன்னும் நீங்கி இன்னும் பெட்டராக ஆயிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து டிக்டேட்டர் மாதிரி இருந்தாங்க அப்படின்னா டிக்டேட்டர்ஷிப் தான் கரெக்டு ஒரு பக்கம். அதாவது நே நல்ல டிக்டேட்டர்ஷிப். நான் வந்து மோசமாக இருக்கிறோம், எல்லாரையும் நான் கொல்ல போகிறேன் அப்படிங்கிறதுக்காக டிக்டேட்டர்ஷிப்பு தவறானது. ஆனால் நல்ல வழியில் பொருளாதாரத்தை உயர்த்தினாங்களே, அவங்க போனதுக்கப்புறம் பூரா கலவரமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து அவங்களோட ஜிடிபி எடுத்து பாருங்கள், இன்றைக்கி அவங்களோட இன்கம் இது எடுத்து பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து பாருங்கள்.
ம்
வெளியிலேருந்து இப்போ இங்கே கோயம்புத்தூர்லேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து திருப்பூர்லேருந்து இங்கே வந்து நம்மளது இது வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, அங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே போட்டாங்க. அப்போ இப்போ யார் வந்து இவன் இங்கேருந்து போயிட்டு ஒரு நூறு கோடி ரூபா போடணும், ஐநூறு கோடி ஐநூறு கோடி ரூபா அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யார் போவா? கலவரம் நடந்துகிட்டே இருந்தால் அப்போ மொத்தத்துக்கு வந்து பங்களாதேஷோட எதிர்காலம் இருக்குல்ல, அது பெரிய கேள்விக்குறி. அதுக்கும் இந்த மதத்துக்கும் சம்மந்தமே இல்லை. முட்டாள் கூட்டம் உலகத்தில் எல்லா இடமும் இருக்குது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்த எலும்புக்கு வாலாட்டுற நாய் இருக்குல்ல, இங்கே இருக்கிற இங்கே வந்து சிறுபான்மையை வந்து சொல்லி அந்த மாப் மென்டாலிட்டி அடிக்கிறவனாலும் சரி, அங்கே பங்களாதேஷில் வந்து சிறுபான்மையாக இருக்கிற இந்துக்களை வந்து இவங்க போய் விரட்டி கொள்கிற விரட்டுறாங்க, அடிக்கிறாங்க, கொள்றாங்கல்ல, அவங்களும் சரி, எல்லாருமே முட்டாள் கூட்டம். இந்த முட்டாள் கூட்டம் இதை வந்து ஓவராலாக அங்கே இருக்கிற ஆட்சியாளர் வந்து அவனுடைய விஷன் இருக்கணும். என் நாடு என் மக்கள், எனக்கு வந்து இன்றைக்கி ஜிடிபி இவ்வளோ இருக்குது, மூணு வேளை சாப்பிட்டு பசியாக பசி இல்லாமல் நம்ம மக்கள் படுத்து தூங்குறாங்களா? இல்லை, ரெண்டு வேளை சாப்பாடு தான் இருக்குது. இத்தனை மக்களுக்கு வந்து பட்னி கிடக்காங்க, வீடு இல்லை, ரோடு ஒழுங்காக இல்லை, அப்புறம் இவங்களுக்கு வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வசதி இல்லை, இந்த வசதியில் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு பெரிய விஷனரி லீடர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து எல்லா எதிர்ப்பவரும் சுற்றி உள்ள அரசியல் பண்ணுவாங்க, அதையும் மீறி இதெல்லாம் பண்ணணும். ஆனால் அங்கே வந்து அமெரிக்கா வந்து இங்கே ஸ்டூடெண்ட்டு இது பேரில் வந்து காசை கொடுத்து, அப்புறம் இந்த ஆளை வந்து முகமது யூனுஸ் வந்து இடையில அந்த ஆள் வந்து எண்பது வயசுக்கு மேலே நினைக்கிறேன், அந்த ஆளை வந்து ஒரு சீஃப் அட்வைசர் போட்டு அதெல்லாம் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டாங்க.
ம்
இது உண்மையிலேயே இந்த நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் வந்து கேவலமான விஷயம், மனித குலத்துக்கு மனித வாழ்க்கைக்கு கேவலமான விஷயம்.
ம்
அது வந்து பங்களாதேஷாக இருக்கட்டும், எங்கன்னா இருக்கட்டும், இப்போ இடையில முன்னாடி வந்து ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு, எது இருந்தாலும் இந்த ரயட்டு மாப் மென்டாலிட்டி முன்னாடி குஜராத்தில் நடந்துச்சு. என்ன நடந்தாலும் எங்கே நடந்தாலும் தவறு தவறு தான். இதில் வந்து நான் எப்போ எப்போவுமே சொல்கிறது உண்டு, இதில் வந்து நம்ம படிச்சிருக்கோம் நம்ம படிக்கலை அப்படின்லாம் கிடையாது. இந்த இஷ்யூ வந்து அங்கே நடக்கிறது. இப்போ ரெண்டாவது ஒருத்தன் வந்து தலையெடுத்தான்னு சொன்னா அவனையும் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ வந்து போட்டு தள்ளிட்டான்னா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கான் வந்து அவன் பொழைச்சி வந்தால் கூட அவன் திரும்ப வந்து கொடி பிடிச்சி பயங்கரமாக வந்து முன்னாடி வருவானான்னு தெரியாது. ஏன்னா உயிர் பயத்தை இந்த சொல்லுவான்ல பரமா உயிர் பயத்தை காமிச்சிட்டான் பரமான்னா அவனுக்கு உயிர் பயத்தை காமிச்சிட்டாங்க. அது காமிச்சது வந்து இந்தியாவோட ராவா இந்தியாவா அல்லது வேற யாருமா அப்படிங்கிறது தெரியாது.
ம்
ஆனால் அப்படி இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப முழங்கிட்டே இருந்தாங்கன்னா இந்தியா வந்து சும்மா இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? ஒருத்தன் பக்கத்துலேருந்து அடிச்சுட்டே இருக்கான், சில்லறைய சில்லறத்தனமாக அடிச்சிட்டு இருக்கான், இல்லை தெருவில் போ போய்கிட்டு இருக்கோம், ஒரு நாய் வந்து எப்போ பார்த்தாலும் குறைச்சிக்கிட்டே இருக்கு, கடிக்க கடிக்க வருது. என்ன செய்வோம்? ஒன்று அதை வந்து கட்டி போட சொல்லுவோம், அல்லது கல்லால் அடிப்போம், அல்லது தூக்கி போட்டு எங்கே முனிசிபாலிட்டி சொல்லி தூக்கி போ தூக்கிட்டு போக சொல்லுவோம். இது வந்து பக்கத்தில் வந்து நல்லா இருக்க வாலாட்டிக்கிட்ட சாதாரணமாக இருந்த ஒரு நாய். நான் ஏன் நாயின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி பண்ணுற விஷயம் வந்து அவங்களுக்கு வேறு என்ன தான் சொல்கிறது? இப்போ அந்த
ஒரு இந்தியா அப்படி எதிர்வினை கொடுத்தால் பங்களாதேஷ் நிலைமை என்ன ஆகும்?
ஒன்றும் இல்லை, இந்த பங்களாதேஷ் வந்து அடங்கித்தான் போவாங்க.
ம்
இந்தியாவுக்கு பக்கத்தில் பங்களாதேஷ்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா வளமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், டெக்னாலஜியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து பங்களாதேஷ் வந்து இந்தியா வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு.
ம்
அதனால் வந்து அடங்கித்தான் போகணும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து முகமது யூனுஸ் வந்து தூக்கிடுவாங்க. இப்போ பிப்ரவரிலேருந்து எலெக்ஷன் வருது.
ம்
எலெக்ஷனில் யார் ஜெயித்தாலும் இந்தியாவுக்கு எதிராக வந்து மென்டாலிட்டியோட ரொம்ப பயங்கரமாக கலவரம் பண்ணிவிட்டு நீ இந்தியாவுக்கு எதிராக முழக்கம் போட்டுட்டு நீ வந்தேன்னா உன்னை ஜெயிக்க விடுற மட்டும் இல்லை, உன்னை உயிரோடே விட மாட்டாங்க. நீ வந்து காமனாரு, அது ஒரு நீ அமெரிக்காவுக்காக நீ வாலாட்டாத அப்படின்னு.
ம்
ஏன்னா இப்போ வந்து ச- சைனா வந்து இந்தியாவுக்கு ரொம்ப டெட் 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 அகேன்ஸ்டாக இருக்காங்களா? அப்படி இல்லை. சைனா இந்தியாவும் வந்து ஓரளவு எனக்கு மாதிரி நட்பு பாராட்டெல்லாம் வேண்டாம், நான் உன்னை அடிக்கல, நீ என்னை அடிக்காத, நான் இப்படி டெவலப் ஆகிறேன், நீ இப்படி டெவலப் ஆகிக்கோ அப்படிங்கிற இடத்த புரிதலுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சண்டை மூட்டி விட்டுட்டு அமெரிக்கா வந்து குளிர்காயறான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்புறம் இங்கே வந்து ரஷ்யா வந்து வளர்ந்து வந்துட்டான், இவன் வளர விடக்கூடாங்கிறதுக்காக வந்து யுக்ரைன் மூலமாக வந்து இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது அமெரிக்கா வந்து ரொம்ப வளர விட்டா நம்ம வந்து இப்படி சண்டை போட்டே இருப்போம், நம்ம வளர்ச்சி நின்றோம். நான் வந்து இப்போ ப்ரொடக்ஷனில் இப்போ ஜாஸ்தி இருக்கேன்னா எல்லாருக்கும் நான் சப்ளை பண்ணுறேன், நீங்கள் இப்போ ப்ரொடக்ஷன் இதெல்லாம் கொண்டு வாங்க, சேர்ந்தே பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ
இப்போ பங்களாதேஷில் நடக்கக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, அதுக்கு பின்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய கலவரம், அதுக்கு பின்னாடி கூடிய ஒரு அமெரிக்காவுடைய பின்னணி எந்த அளவுக்கு இருக்குது, குறிப்பாக கலவரங்களுக்கு, இது மாதிரி நாடுகள் நடக்கக்கூடிய கலவரங்களுக்கு மதங்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சீங்க.
மதம் இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.